Hello guys, welcome to Aimu Kitchen. இன்னைக்கு நம்ம சிதம்பரத்தில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பிரசாதம் ரெசிபி தான் வந்து செய்ய போகிறோம். இது வந்து நம்ம கற்கண்டு திணை வச்சு செய்ய போகிறோம். ஆனால் அவங்க வந்து அரிசியில் செய்வாங்க. வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த பிரசாதம் செய்யறதுக்கு வந்து நம்ம வந்து திணை தான் எடுத்திருக்கோம். திணை எடுத்திருக்கோம், அப்புறம் சிறுபருப்பு எடுத்திருக்கோம் ஒரு கப் அளவுக்கு. அது கூடவே வந்து கற்கண்டு வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். கற்கண்டு தாண்டி உங்களுக்கு சுகர் தேவைன்னா நீங்கள் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம் இதில். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு குக்கரில் நல்லா தண்ணி வந்து கொதிச்சு வரணும். திணையும் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து முழுசாக வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி சைட்லலாம் வந்து பபிள்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் வந்து நம்ம பால் சேர்க்கணும். நம்ம இந்த ரெசிபி ஃபுல்லாகவுமே வந்து பால் சேர்த்து தான் வந்து செய்யவே போகிறோம். இது வந்து சிதம்பரம் நடராஜன் கோயிலில் ஃபேமஸ்ன்னு சொன்னாலே அவங்க வந்து வெறும் அரிசியில் தான் செய்வாங்க. இதில் சிறுபருப்பும் யூஸ் பண்ண மாட்டாங்க, திணையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தி வெர்ஷனில் செய்யலான்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து இது கூடவே இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுற போகிறோம். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் வரைக்கும் வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அப்புறம் ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்களா, நம்மளுடைய பொங்கல் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து ரெடியாகி வந்திருக்கு. நல்லா பொல பொலன்ட்டு வெந்து வந்திருக்கு. இப்போ தான் வந்து நம்ம நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியண்ட், அதாவது கற்கண்டு பொங்கல் தானே இது, அதனால கற்கண்டு வந்து இதில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா மசிச்சு விட்டுறணும். இந்த பொங்கலை நல்லா மசிச்சுட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும் இதில். இப்போ வந்து வாங்க நம்ம இது ஃபுல்லாத்தையும் கலரிடலாம். இது வந்து இப்போ மசியாது, அதனால கொஞ்சோண்டு மசிச்சுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து பால் ஊற்றணும். இதே மாதிரி நம்மளோட சேனலில் வந்து நிறைய பொங்கல் வீடியோஸ் வந்து இருக்குது. பொங்கல் பிளேலிஸ்ட்டுன்ட்டே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அது போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் ட்ரையே பண்ணாத, கேள்வியே படாத பொங்கல் ரெசிபிஸ்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து பத்து பேர் யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க பேர் சொல்வேன்ட்டு. நேற்று வந்து சித்ரா, காளிமுத்து, ஷாலினி, அப்புறம் ஆசிஃபா வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இப்போது இது வந்து நல்லா நம்ம ஒன்று போல் வந்து கலரி விட்டுட்டோம். இது வந்து சுகரே இல்லாமல் கற்கண்டே சேர்க்காம கொஞ்சோண்டு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெறுமா சாப்பிட்டா அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு டேஸ்ட் பண்ணும் போல் இருந்துச்சு. அதனால வந்து நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவு வந்து சர்க்கரை இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது நல்லா கரையும்.
இப்போது இதை வந்து நம்ம நல்லா ஒன்று போல் வந்து கிளறி விட்டுறலாம். இந்த பொங்கல் வந்து நல்லா கொஞ்சம் இன்னும் சாஃப்ட் ஆகணும். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாலை வந்து ஊற்றி இதை பண்ணணும். மொத்தமாக ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த பொங்கல் எப்போவுமே சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆறிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சூடாக சாப்பிடுங்க. அப்புறம் இந்த பொங்கலுக்கு வந்து தேவையான தாளிப்பையும் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து வெறும் முந்திரி மட்டும் உடச்சி போட்டு நெய்யில் அதை வந்து தாளித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து திராட்சை இல்லை வேறு ஏதாச்சும் போடணுன்னா கூட அதையும் போட்டுட்டு அப்புறம் இந்த பொங்கலில் சேர்த்து சாப்பிட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இதை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒன்று போல் வந்து கலரி விட்டுறணும் ஃபுல்லாத்தையும். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வந்து எவ்ரிடே கரெக்டாக லெவன் ஓ கிளாக்கு போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அதுலேயே நீங்கள் போய் பார்த்துக்கலாம் எல்லா ரெசிபீஸும். உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் ட்ரை பண்ணணும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து நம்ம இதில் கற்கண்டு மேலே கொஞ்சம் டாப்பிங்ஸ் மாதிரி போட்டுட்டு இதை வந்து நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.